கிருஷ்ணர் ஜெயந்தியை முன்னிட்டு அல்லிநகர திடலில் தேனி நகர விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் கிருஷ்ணர் ராதே வேடம் அணிந்த குழந்தைகளுக்கு மேடையில் பரிசு வழங்கினார். விஸ்வ ஹிந்து பரிஷத் பேரியக்கத்தின் ஜென்ம தினமான கிருஷ்ணர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அல்லிநகரம் திடலில் பாலர்கள் கிருஷ்ண நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணர் ராதே வேடம் போட்ட ஏராளமான குழந்தைகள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணர் ராதே வேடமிட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் தேனி நகர் விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு விஸ்வ ஹிந்து பரிஷத் தேனி மாவட்ட இணைச் செயலாளர் ஜெயபிரகாஷ் தலைமை வகிக்க, தேனி நகர தலைவர் ராஜ்குமார் முன்னிலை வகிக்க, காட்டுநாயக்கன்பட்டி மகிஷாசுர மர்த்தினி திருக்கோவில் மாவட்ட சம்பர்க்க பிரமுக் அர்ஜுனன் ஆசியுரை வழங்க, மாவட்ட தலைவர் அன்பழகன், நகர செயலாளர் மாரிமுத்து, வீரபாண்டி அகத்தியர் குருபீடத்தின் தேனி மாவட்ட சம்பர்க்க பிரமுக் சிவயோகி பிரபு, தேனி மாவட்ட சத் சங்க அமைப்பாளர் செந்தில்குமார் ஒருங்கிணைக்க, ஆர் எஸ் எஸ் தேனி மாவட்ட நிர்வாகி மகேந்திரன், தேனி நகர தலைவர் மோகன், பாஜக மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன், நகர தலைவர் ரவிக்குமார், முன்னணி மாவட்ட தலைவர் முருகன், நகர தலைவர் மணிகண்டன் உள்ளிட்ட ஏராளமானோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் கிருஷ்ணர் ராதே வேடம் அணிந்த குழந்தைகளுக்கு விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.